நானே நானே நன்னே நானே நானே நன்னானே. மதுரையில மருவாகி மறிக்கொழுந்து ராகங்கட்டி மதுரையில மறு நானே நானே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னானே. ஓரையிலகள் பரக்கி உயரமான பாலங்கட்டி தான தானே நானே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னானே. சட்டை போட்டு சரு சட்டை மேல போட்டு நிறக்கோட படிய போட்டு நிக்கிறது சாமிதான தானே நானே நன்னானே. வெள்ளி புடியாருவா வெள்ள பிள்ளை கையாருவா வெள்ளி புடியாருவா வெள்ள பிள்ளை கையாருவா சொல்லி அடிச்சாருவா நன்னே நானே நானே நன்னானே. நானும் முறையலுக்குள்ள நான் குட்ட பிள்ளை நானும் முறையலுக்குள்ள நான் குட்ட பிள்ளை குட்ட பிள்ளை நட்ட நாத்து உனக்கு நம்மாயிச்சி சம்பா தானானே நானே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னானே. மதேரசை முழுங்கி மலையறியோ கட்டு கட்டி மதேரசை முழுங்கி மலையறியோ கட்டு கட்டி சின்ன கட்டி கல்ல சொல்லி சினுங்கிறாளா மாமன் பொண்ணு தானானே நானே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னானே. செம்புல தரு வெட்டி செவத்த பிள்ளை பேரெழுதி செம்புல தரு வெட்டி செவத்த பிள்ளை பேரெழுதி பம்புல தாலி கட்டி வாழுறது எந்த விதம் தானானே நானே நன்னானே நானே நன்னே நானே நானே நன்னானே. ஓரையிலகள் பெருக்கி ஓரமான பாலங்கட்டி ஓரையிலகள் தானா
தானானே தானே நன்னானே தன்னானே நானானே நானே நன்னானே.
வெள்ளரி பூத்திருக்கு அத்தமனக்கு
தானானே நன்னானே
சூட பத்தலைய
தானானே நன்னானே தன்னானே.
கொழுந்து ராகங்கட்டி திண்டுக்கல்லை சாத வாங்கி திருப்புராசா தானானே
தானானே நானே நன்னானே தன்னானே நானானே நானே நன்னானே.
தானானே நானே நன்னானே தானே நானே நானே நன்னானே. நன்றி. போட்டு வேல்முருகன் வேடிக்கை பார்த்தாராம். தந்தனத்தானே தானே தந்தனத்தானே தந்தனத்தானே தானே பஞ்சன மெத்தையிலே வள்ளியம்மன் படுத்துறங்கையிலே, பஞ்சன மெத்தையிலே வள்ளியம்மன் படுத்துறங்கையிலே, அத்தை மகன் போலே வேல்முருகன் தொட்டு எழுப்புனாராம். தந்தனத்தானே
தன்னானே தானே தந்தன தன்னானே.
எழுத்துக்கு முருகே ஓடி வருவாராம்.
தன்னானே தன்னானே தானனே தன்னானே தானனே தன்னானே தானனே தன்னானே தானனே தன்னானே தானனே. ஊரை சுத்தி வெத்தல கொடி உலுக்கி விட்டா சலசலக்கும். ஊரை சுத்தி வெத்தல கொடி உலுக்கி விட்டா சலசலக்கும். ஊரை சுத்தி வெத்தல கொடி உலுக்கி விட்டா சலசலக்கும். நான் பிறந்த சூலூரில எலசுகளெல்லாம் நாட்டாமதான். நான் பிறந்த சூலூரில எலசுகளெல்லாம்.
நாட்டாமதா. தன்னானே தானனே, தானானே தானனே, தானானே தானனே, தானானே தானே நனே. கரைக்கு மேல பெரிய குளம், கரைக்கு கீழே சின்ன குளம், கரையை சுத்தி மரம் இருக்குதையா. கரைக்கு மேல பெரிய குளம், கரைக்கு கீழே சின்ன குளம், கரையை சுத்தி மரத்தரட்டும் பசுமை மனம் குலுங்குதையா. தன்னானே தானே தானனே, தன்னானே தானனே, தன்னானே தானனே, தானானே தானானே. எங்கையா தங்கவேலையா, எங்கையா ஆரம்பிச்ச சூலூரு பொங்கல் விழா 31 வருஷம்தானே. பொங்கல் தான் பொங்கியாச்சு, பொங்கச்சோறும் சாப்பிடலாம், சாப்பிடத்தான் வாங்கையா, தக்காளி சோறும் சாப்பிடலாம். பொங்கல் தான் பொங்கியாச்சு, பொங்கச்சோறும் சாப்பிடலாம், சாப்பிடலாம் வாங்கையா, தக்காளி சோறும் சாப்பிடலாம். தன்னானே தானனே, தன்னானே தானனே, தன்னானே தானனே, தானே நானே தானானனா. பொங்கல் தான் பொங்கலுடனே ஒயிலாட்டம் நடனந்தான், காலம் நடனமாடும் மங்கையெல்லாம் வாரும்.
விழாக்குழு சார்பாக வரவேற்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி கொள்கின்றோம். பேச்சுமுத்து சேவியர், ரோகிணிகுமார், செந்தில், அப்படியே இந்த பக்கம் வாங்க.
என்ன செய்வேன்?
வாழக்குமரிக்கு வேலை வந்து வாழையடிச்சு ஏறிடுச்சு, ஆனந்தம் வந்தது கேட்டுடுச்சு, மங்கள சத்தமும் கேட்டுடுச்சு. காத்திருந்தா இன்றைக்கு முடிஞ்சது நல்லபடி.
ரொம்ப பெருசாக போயிட்டு இருந்தால் ஃபோட்டோ போட்டோ நல்லா இத்தனோண்டு
Here Danish, Danish, Danish.
பொங்கும் உணர்வு பொங்கல் இங்கே, போகியில் பொசுங்கும் மடமைகள் இங்கே, எங்கள் தமிழர் ஏழையும் ஒளிச்சுடர் இங்கே. பொங்கலோ பொங்கல்.
மூன்றாம் நாள் பொங்கல் விழாவிலே இதோ பொது பொங்கல் பொங்கிவிட்டது. இந்த இனிய நிகழ்வுக்கு தலைமையேற்று சிறப்பு செய்ய வருகை தர இருப்பவர் PS Selvaraj. முன்னிலை வகித்து சிறப்பு செய்ய இருப்பவர் அரோமா பொன்னுச்சாமி அவர்கள். இன்றைய இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரை வழங்க இருப்பவர் சூரா சந்தானமூர்த்தி அவர்கள். காலை நிகழ்வினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் சுகா சுந்தரராஜன், கிரிக்கெட் ராமு மற்றும் டால்பின் மாரிமுத்து அவர்கள். இப்பொழுது பொங்கல் பொங்கிவிட்டது. இந்த இனிய நிகழ்வுக்கு வரவேற்புரை வழங்க சூரா சந்தானமூர்த்தி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பொங்கலோ பொங்கல் 31ஆம் ஆண்டு சூலூர் பொங்கல், புதுமை பொங்கல். பழமைகள் நீங்கி புதுமைகள் பொங்கட்டும், வசந்தம் பொங்கட்டும். பொங்கலோ பொங்கல், சூலூரின் பொங்கல், 31ஆம் ஆண்டு பொங்கல்.
ஆண்டு தை திங்கள் இரண்டாம் நாள் இந்த மூன்றாம் நாள் பொங்கல் விழா நிகழ்ச்சியில் தலைமுறை ஆற்றியிருக்கின்ற PS Selvaraj தலைவர் பல்லவர் திரு கிரிக்கெட் ராமு அவர்களையும் திரு டால்பின் மாரிமுத்து அவர்களையும் அனைத்து குழந்தைகளுக்கும் அம்மன் கலைக்குழுவை சார்ந்த நஞ்சுக்குட்டி அண்ணன் அவர்களையும் வருக வருக என்று இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். ஏரோட்ட மாடு இருந்தா ஏழையே இல்லையடா, நாடாண்ட ராசனுக்கும் மாடுதான் செல்வமடா என்ற மாட்டு பொங்கல் வாழ்த்துக்களோடு மன்னாதி மன்னவனின் மறையாத பாசத்தோடும் இங்கு நடக்க இருக்கின்ற எல்லா நிகழ்ச்சிகளையும் வருகின்ற குழந்தைகளும் பெரியோர்கள் அனைவரையும் வருக வருக என்று பொங்கல் விழா குழு சார்பாக வரவேற்று இப்பொழுது நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். ஆங்காங்கே இருக்கின்ற குழந்தைகள் எல்லோரும் இங்கே கலையரங்கத்துக்குள்ளே வந்து நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு சிறப்பு தருமாறு கூறி அன்புடன் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். சிறிது நேரத்தில்
பொங்கலதி கொஞ்சி விளையாடு மங்கா புகழுக்குரிய உலக பெருமக்களும் உழைக்கும் மக்களும் வாழ்ந்திட்டு இந்த மண்ணிலே ஆலயம் எங்கும் நிறைந்த நிகழ்ச்சியாக, அகிலத்தை வெல்லும் நிகழ்ச்சியாக நிகழ்ச்சிகளை நடத்தி 2150 நிகழ்ச்சிகளை நடத்திய ஸ்ரீ அம்மன் ஒயிலாட்ட நிகழ்ச்சி வந்தாரை வாழ வீரம் செறிந்தவரை, விவேகம் நிறைந்தவரை, உழவர் சமுதாயத்தினுடைய உயர்ந்தவரை நிறைந்து இந்த மண்ணிலே தைமகளை வரவேற்று நடைபெறுகின்ற வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து சூலூர் பொங்கல் விழா 31ஆம் ஆண்டு நிர்வாகிகளுக்கும் எட்டு திக்கிலிருந்து அணியணியாக அலையலையாக ஆர்ப்பரித்து வந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற ஆத்துவை நல்ல உணர்வுகளையும் ஏகம் சூழல் நிற்பவரும் தென்றல் வீசும் முழுவதும் வருகை வருகை என வணங்கி வரவேற்கின்றோம்.
மட்டுமல்லாமல் எங்களோடு ஆடவும் வேண்டும். அதான் எங்களுடைய கண்டிஷன்.
பொங்கல் வாழ்த்துக்களை இன்று சிறப்பாக இந்த 5 நாட்களாக மிக அருமையாக இந்த பொங்கல் விழாவை ஏற்பாடு செய்து தொடர்ந்து 31 ஆண்டுகள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் மன்னவன் அவர்களுடைய குழுவினர் அனைவருக்குமே என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய பல்லவளையம் பேரூராட்சியின் சார்பாகவும் அனைவரும் மக்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான கிராமிய கலைக்குழுவினுடைய ஆசிரியர் அவர்களுக்கும் அதேபோல் இங்கே வருகை புரிந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற மகளிர் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த கலை நமது தமிழருடைய பாரம்பரிய கலை அழியாமல் இருப்பதற்காக கிராமந்தோறும் இந்த மாதிரி கும்மி ஆட்ட குழுக்கள் எல்லாம் காவடி குழுக்கள் எல்லாம் அமைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற இந்த நமது பகுதி மக்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இந்த பொங்கல் வாழ்த்துக்களையும் சூலூர் பெருமக்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த மூன்றாம் நாள் நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்த எங்கள் இனிய நண்பர் பல்லவளையம் பேரூராட்சியின் தலைவர் பி.எஸ். செல்வராஜ் அவர்களுக்கு பொங்கல் விழா குழுவின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. வந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு எங்களது பொங்கல் விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.